விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த 48 நாட்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். இந்த தருணங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் குரு அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியையும் மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தையும் ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் வலுவாக பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய ஜென்மத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பதால் நிச்சயமாகவே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். சிறிதளவான முதலீடுகள் கூட மிக பெரிய அளவிலான பண தன லாபங்களை விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் புதிதாக சொத்து நிலம் வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் என எல்லாவிதமான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லாவற்றையும் முழுவதுமாக உடைத்தெறிந்து அதீதமான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் லாபங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த guru athisaara utcha peyarchi காலகட்டம் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. குரு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அவற்றில் அபரிவிதமான அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கும். தற்போது குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி அதிசாரமாக பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவதால் இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பணிச்சுமைகளும் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் அவமானங்களும் அவப்பெயர்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் முன்னேற்றங்களும் பண தன வரவுகளும் நிறைந்து உண்டு. குரு அதிசாரமாக பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவதால் அபாரமான அமோகமான அதீதமான அபரிவிதமான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் பிரம்மாண்டமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் குரு உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் அதிசாரமாக நுழைந்து உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார் குரு. இப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் அபரிவிதமாக இனிதாக நிறைய உண்டு. குரு விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறுவது என்பது எல்லாவிதத்திலும் அமோகமான அபாரமான அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. எனவே பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான அசுர வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அதீதமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பலவிதங்களில் உங்களுக்கு யோக பலன்களும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக கிடைக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் எளிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து அவற்றின் பலன்களை அனுபவ பூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் விருந்தினர்களுடைய வருகை அதிகரிக்குமென்பதால் குடும்பத்தில் பலவிதங்களான சுபநிகழ்வுகள் எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குருவின் அமைப்பால் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு போன்ற நீதிமன்ற வழக்குகள் சிரமங்கள் சிக்கல்கள் பரம்பரை சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் தீர்ந்து அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கி நல்லபல மன மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக உச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய இந்த தருணத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் குரு அள்ளி கொடுக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் தற்போது அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். அவர் ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணிக்கும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்தது மட்டுமில்லாமல் தற்போது உச்சம் பெற்ற நிலையில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள்ளும் அவருடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கிறார் என்பது வரவேற்கத்தக்க அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது. குரு இந்த அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது மட்டுமில்லாமல் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்திற்குள் உச்ச பலம் பெற்று இருப்பதால் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை ஆசைப்படுவதை விட அபாரமான அமோகமான அபரிவிதமான வளர்ச்சியோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை.
நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 12 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது குரு ஏற்படுத்துவார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். குரு மட்டும்தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம், தொழில், கலைத்துறை, கல்வி, அரசியல் துறை, விவசாயம், விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான யோக பலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 48 நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். குரு என்றால் அறிவு, ஞானம், அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார். குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குரு ஆட்சிபலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளிக் கொடுப்பார். எனவே சிரமங்கள், சிக்கல்கள், தயக்கங்கள், தடைகள், தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார் குரு. குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். 12 ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குரு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். குரு விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகை கிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது.
குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது 12 ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு. நவக்கிரகங்களும் குருவை நட்பு கிரகமாகதான் அல்லது சமகிரகமாகதான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது. குரு உச்சம் பெற்ற நிலையில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளிலிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு. நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன், நவக்கிரகங்களின் தலைவன், தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குரு விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான யோக பலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்புகள் என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும். குரு வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை தவறவிடாமல் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் விலகும்.